ஈழ விடுதலைக்காகவும் ஈழ தமிழர்களை காப்பாற்ற கோரியும் தன் இன்னுயிரை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள சாஸ்திரி பவனில் தமிழர்களை காப்பாற்ற கோரி முழக்கமிட்டவாறு உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி முத்துக்குமார் என்ற இளைஞர் தீ வைத்துக் கொண்டார் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் முத்துக்குமார் அவர்களின் பதினாறாம் ஆண்டு நினைவு தினத்தை போற்றும் வகையில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் தார் ரவி தலைமையில் கொளத்தூரில் உள்ள அவரது நினைவிடத்தில் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர் இதில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில ஆலோசகர் ஆ இலா சிந்தா சென்னை மண்டல தலைவர் சே அருணாச்சலமூர்த்தி மாநில செய்தி தொடர்பாளர் எம் பி ரமேஷ் மாநில இணை செயலாளர் சுவை டி ராஜா மாவட்ட தலைவர்கள் ஏ ஜெயராமன் பே செல்வநாயகம் பழம்பொருள் பொன் கருக்குவேல் ராஜன் மாவட்ட பொருளாளர் கே சுயம்லிங்கம் ரியல் எஸ்டேட் சங்க தலைவர் எம் லாரன்ஸ் செயலாளர் எம் முருகேசன் பொருளாளர் கே சிவகுமார் தின்பண்ட விற்பனையாளர் சங்க பொது செயலாளர் டி ராஜேஷ் சூரப்பட்டு வியாபாரிகள் சங்க தலைவர் பி கோபால் வில்லிவாக்கம் வடக்கு ரெட்ஹில்ஸ் ரோடு வியாபாரிகள் சங்க தலைவர் எம் ஏ ஹாஜா முகைதீன் அம்பத்தூர் தொகுதி செயலாளர் எம் பி ரவிக்குமார் விநாயகபுரம் தொகுதி டிசி கிட்டு உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர் மேலும் இது குறித்து செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் கூறுகையில் ஈழ தமிழர்களுக்காக தம் எண்ணுயிரை ஈந்த தமிழீழ தியாகி முத்துக்குமாரின் பெயரை கொளத்தூர் நெடுஞ்சாலைக்கு அவரது பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக் கொண்டார் வியாபாரி சங்கத்தினுடைய அருகில் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு கிழத்துக்காக போராடி தன் உயிரை மறைத்த முத்துக்குமாருக்கு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வந்து வீர வணக்கம் செலுத்தினோம் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் முத்துக்குமாருக்கு வணிகர் சங்கம் சார்பாக வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் குறிப்பாக தமிழக முதல்வர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இது தமிழக முதலுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதி என்பதால் இந்த சாலைக்கு அருமை சகோதரர் முத்துக்குமார் பெயர் சூட்ட வேண்டும் என்று நாடு அனைத்து வணிகர் சங்கம் பேரமைப்பின் சார்பாக தன்மையான வேண்டுகோள் வைக்கிறோம் தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்தில் முத்துக்குமாருக்கு ஒரு சிலை அமைக்குமாறு வணிகர் சங்கம் சார்பில் தன்மையான வேண்டுகோள் வைக்கிறோம்